கர்த்தர் நம்முடைய வியாதிகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை கட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 30:17. ஒருவேளை இந்த நாளிலே சரீர பலவீனத்தோடு, சரீரத்தில் காணப்படும் வியாதியோடு கலங்கி காணப்படுகிறீர்களா? அப்படி என்றால் இந்த வாக்குத்தத்தம் தேவனிடத்திலிருந்து நேரடியாக உங்களை தொடுகிறது. அவர் சொல்லுகிறார், உன்னுடைய வியாதி, உன்னுடைய பலவீனம் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய காயங்களையெல்லாம் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். உன்னை சுகப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லுகிறவர் தெய்வீக மருத்துவர். அவர் மல்டி ஸ்பெஷலிஸ்ட், மல்டி ஹீலர். தேவன் நமக்கு தெய்வீக சுகத்தை இன்று வாக்கு கொடுக்கிறார். எனவே இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து சுகத்தை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளுவோமாக. அன்பின் பரம தகப்பனே, அப்பா, எங்கள் சரீரத்தில் காணப்படுகிற பலவீனம், எங்கள் சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள், காயங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் சுகமாகிறபடியினால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.